இங்க பேசிய என் தம்பி துரை கூட எத்தனையோ இயக்கங்கள், விடுதலை போராட்ட இயக்கங்கள், என் தம்பி களஞ்சியம் எல்லாரும் குறிப்பிட்டார்கள். எங்கள் தலைவனைப் போல ஒழுக்கமும் நேர்மையும் அறம் சார்ந்த தலைவன் உலக வரலாற்றிலே கிடையாது. இப்படிப்பட்ட ஒரு தலைவன் கிடைத்தும் இந்த இனம் பயன்படுத்திக் கொள்ளவில்லை என்பதுதான் வரலாற்றில் நிகழ்ந்த பெருந்துயரம், கொடுமை. உலகிலே மிக இழிவானது வறுமை. வறுமையின் குழந்தை அறியாமை, வறுமை அறியாமையின் பிள்ளை மறதி, இவை மூன்றுக்கும் பிறக்கிற பிள்ளை அடிமை. இந்த வறுமை, அறியாமை, அடிமை, இந்த மூன்று மையும் மிகப்பெரிய கொடுமை. இந்த கொடுமையை ஒழிக்க போராடிய புரட்சியாளன் தான் நம்முயிர் தலைவன் மேதகுவே பிரபாகரன் அவர்கள். அவன் நமக்கு தம்பி துரை கூட சொன்னா, தலைவர் கோடி கோடியா கொடுத்தார், காசு தரல, கனவு அவன் தந்தது கனவு. அடிமை தேசிய இனத்தின் விடுதலை என்கிற புனித கனவு. அவன் நமக்கு லட்சங்களை தரவில்லை, உயர்ந்த லட்சியத்தை தந்தான். தமிழ் பேரினத்தின் விடுதலை என்கிற லட்சியத்தை தந்தான். அப்படிப்பட்ட தலைவனை நீ பெற்றிருக்கிறாய், நான் பெற்றிருக்கிறேன். எனக்கு இருக்கிற திமிர் என்ன? உலகத்தில் எந்த இனமும் பெறாத தலைவனை நான் பெற்றிருக்கிறேன். 30 ஆண்டுகளாக பொழுதுபோக்கு களத்தில் இருந்தவனை நீ தலைவனாக இருக்கிறாய். 35 ஆண்டுகளாக என் இன விடுதலை களத்தில், போராட்ட களத்தில், போர்க்களத்தில் நின்றவனை நான் தலைவனாக ஏற்றிருக்கிறேன். யார் சிறந்தவன்? களத்தில் மோதிப்பா, களத்தில்.